குருட்சேத்திர போர் முடிந்த பிறகு துவாரகையில் வாழ்ந்த யாதவர்களின் நிலைமை மற்றும் அவர்களின் மரணம் எப்படி நேர்ந்தது என்று தெரியுமா? பல ஆண்டுகளாக குருசேத்திர போரை வெல்ல முக்கிய காரணம் யாதவரான கிருஷ்ணரே என்ற பெருமை யாதவர்களின் இதயங்களில் வளர்ந்தது. துவாரகைக்கு வெளியே பயணம் செய்யும் ஒவ்வொரு யாதவருக்கும் கிடைக்கும் மரியாதை அவர்களை மேலும் ஆணவப்படுத்தியது. அதனால் அவர்கள் அதிக சுயநலத்துடனும் அகங்காரத்துடனும் இருக்கத் தொடங்கினர். காந்தாரியின் சாபமும் கிருஷ்ணரின் மகன் சம்பாவின் செயல்களால் யாதவர்களுக்கு மரணம் ஏற்படும் என்றும் கிருஷ்ணரும் பலராமரும் உணர்ந்தனர். இதனால் துவாரகையில் கடுமையான சட்டங்களை கொண்டு வந்தனர். யாதவர்கள் மதுபானங்கள் தயாரிக்கப்படவோ விற்கப்படவோ கூடாது. ஆண்களின் நடத்தைகளை கண்காணிக்கவும். அவர்கள் வேலைக்கு சென்று வீடு திரும்புவதை மட்டும் உறுதி செய்து கொள்ளுங்கள். பாதுகாப்பாக இருங்கள். கடுமையான விவாதங்கள், சூதாட்டம் அல்லது பந்தயம் கட்டுதல் கூடாது. இனிமேல் யாதவர்களின் ஒவ்வொரு ஆன்மாவும் இந்த விதிகளுக்கு கட்டுப்பட்டவை என்று இந்த செய்தியை பரப்புங்கள் என்றனர். இந்த செய்தி பரவியது. குடிமக்கள் தங்கள் அழிவை பற்றி கவலைப்பட்டு நன்றாக நடந்து கொண்டனர். நகரத்தில் சேமித்து வைக்கப்பட்டிருந்த மது விற்பனையும் நிறுத்தப்பட்டது. யாதவர்கள் தங்கள் அழிவை தடுக்க எல்லா வழிகளிலும் பாடுபட்டனர். சாபம் ஏற்படுவதை தடுக்க அவர்கள் முயன்றபோது சாபம் வேறு வடிவத்தை எடுக்கத் தொடங்கியது. கடலில் வீசப்பட்ட இரும்பு கம்பி தூள் பிரபாஸ் கடலில் கரை ஒதுங்கியது. அது எர்காபுல்லாக வளரத் தொடங்கியது. எர்காபுல் வலுவாகவும் கூர்மையாகவும் வளர்ந்தது. இதற்கிடையில் துவாரகையில் மாற்றங்கள் கொடூரமாக இருந்தன. காற்று நாளுக்கு நாள் வலுவடைந்தது. பூச்சிகள் பெருகின. இலைகள் காய்ந்து மரங்கள் இறந்தன. வாவ்வால்கள் மற்றும் எலிகளின் தொல்லை அதிகரித்தது. எலிகள் வீடுகளில் உள்ள தானியங்களை தின்றன. நாட்கள் செல்ல செல்ல அவை தூங்கிக் கொண்டிருந்த மனிதர்களின் நகங்களை கூட உண்ணத் தொடங்கின. dwaraga நகரம் முழுவதும் நாளுக்கு நாள் வெப்பமடைந்தன. ஆந்தைகள் கூட பகலில் கத்துகின்றன. இரவுகள் மிகவும் இருட்டாகவும் சத்தமாகவும் இருந்தன. நரிகள் மற்றும் நாய்களின் அழுகைகளாலும் பறவைகள் மற்றும் ஆந்தைகளின் எரிச்சலூட்டும் சத்தங்களாலும் நிறைந்திருந்தன. சில சமயங்களில் எந்தவித சத்தங்களும் கேட்காமல் நகரம் முழுவதும் நிசப்தம் நிலவியது. யாதவர்களிடம் இனம் புரியாத பயம் குடிகொண்டது. நிம்மதியான உறக்கத்தை தொலைத்த யாதவர்களின் கண்களில் பயம் மற்றும் கவலை குடிகொண்டது. சாபத்தின் விளைவாக மரங்கள், செடி கொடிகள் காய்கனிகள் தருவதாக இல்லை. மேலும் யாதவர்களின் பசுக்களுக்கு கூட மடியில் பால் சுரக்காது போனது. தயிருக்கு மிகவும் பிரபலமான யாதவர்களுக்கு இனி பால் கூட கிடைக்க வாய்ப்பில்லாமல் போனது. உணவு பற்றாக்குறை பிரச்சனைகள் அதிகரித்ததால் யாதவர்கள் மேலும் சுயநலவாதிகளாக மாறினர். அவர்கள் பகிர்ந்து கொள்ளவோ அல்லது பிறருக்கு வழங்கவோ மறந்துவிட்டார்கள். திருட்டு மற்றும் கொள்ளை அதிகரித்தது. கணவர்கள் தங்கள் மனைவிகளுக்கு துரோகம் செய்தனர். மனைவிகளும் தங்கள் கணவர்களுக்கு துரோகம் செய்தனர். அவர்கள் மிக கொடூரமான கனவுகளாலும் பயத்தாலும் தூக்கத்தை தொலைத்தனர். இரவில் தூங்குவதற்காக ஆண்கள் மீண்டும் மதுவை குடிக்கத் தொடங்கினர். மேலும் இந்த வீடியோ பற்றி தெரிந்து கொள்ள கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.